அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜி பேர் பிரசன்னா, இச்சங்கூர் பஞ்சாயத்து, சொக்கநாதபுரம், பூத் நம்பர் 37, 38, 39, மூணு பூத்துக்கு சக்தி கேந்திர பொறுப்பாளர். அவரை இன்னைக்கு நேர்ல வீட்டில் வந்து சந்திக்கும் போது தான் தெரியுது ஜி கிட்ட எவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்லி. இந்த எம்பி எலெக்ஷன்ல கூட இந்த மூணு பூத்துலயும் bjp தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஸோ அந்த மாதிரி ஜி கிட்ட பேசும்போது சொல்றாரு, நான் சம்பாரிச்சதுல மேக்சிமம் ஒரு 30-40% இந்த தேசத்துக்காக பண்றேன்.
50% மேலே தான் போயிட்டு.
50%க்கு மேல நான் இந்த தேசத்துக்காக வேலை செய்யறேன். இந்த தேசத்துக்கு வேலை செய்யறது, இந்த கட்சிக்கு வேலை செய்யறது ரெண்டும் ஒண்ணுதான். அதனால தொடர்ந்து நான் வேலை பண்றேன் ஜி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளர் எப்படி எல்லாம் இருப்பாங்கன்றதுக்கு ஜி ஒரு உதாரணம். ஸோ இன்னைக்கு ஜியை சந்திக்கும் போது மோடிஜி போட்டோ கொடுத்து அவரை வரவேற்கும் போது கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஜியோட அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். என் பையன் bjpல இருக்கிறான், bjp நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கான். இன்னைக்கு ஊர்ல ஒரு நல்ல கௌரவம், நல்ல மரியாதை என் பையனுக்கு கிடைச்சிருக்கான்னா அது bjpயுடைய பங்கு அதிகமா இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா கூட ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
அவரு நான் என்ன செஞ்சாலும் கரெக்டா செய்வான்னு சொல்லிட்டு அவரு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கிறாரு. அதனால தான் நானும் செய்ய முடியுது. என் தம்பி அந்த மாதிரி தான் எனக்கு சப்போர்ட் பண்றாரு. அதனால தான் நான் அவர் தோட்டத்தில் எல்லாம் பார்க்குறேன். நான் மெயின்டெனன்ஸ் மட்டும் எதுவுமே வேணுமானே கொடுத்துட்டு நான் இந்த கட்சிக்காக தான் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். அப்படி
ஜி குடும்பத்தோட bjp கட்சி வேலை செய்றாங்க. ஜி வந்து பெரிய விவசாயதாரி. கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஏக்கரா நிலம் இருக்கு, 2 ஏக்கரா கிரீன் ஹவுஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஜி ஒரு நல்ல பெரிய விவசாயதாரி. ஸோ அவரும் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா ஆனந்தமா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.